வணக்கம், welcome to life horoscope. நட்சத்திரத்துடைய வரிசையில் நம்ம ஏற்கனவே ஒரு டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தோம். இப்போ வந்து ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ், ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தது தான் என்ன மாதிரியான பலன்களை வந்து லைஃப்பில் என்ன வயசில் சந்திப்பீங்கன்றதை நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். முதல் நட்சத்திரமாக நான் அஸ்வினி எடுத்துக்கிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நட்சத்திரத்தில் கூர்ந்து கவனிங்க. நட்சத்திரத்துக்கு நாயகன், நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து கேது. அப்போ அஸ்வினியில் பிறக்கிறவங்க வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க கேதுவுடைய தசையை தான் தொடங்குவீங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாதம் ரெண்டு மூணு நாலு எதில் பிறந்ததுனாலும் கேது தசை உங்களுக்கு துவக்கம். இந்த நட்சத்திரத்துடைய முதல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. அடுத்தது அந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய ராசி மேஷம். அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஒரு பக்கம் கேது, இன்னொரு பக்கம் செவ்வாய். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய். இதுக்கு ஒரு காம்பினேஷன் இருக்குது. அந்த நட்சத்திரத்துடைய அந்த ஜனனம், நான் அஸ்வினில் ஜனனம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதோடைய முன்ஜென்ம காரக தோஷம் அப்படின்னு கேரி ஃபார்வர்டு ஆகிறது பார்த்தா சூரியன். ஒரு பக்கம் முன்ஜென்மத்துடைய அந்த கேரி ஃபார்வர்டு ஆகிற அந்த நட்சத்திரத்துடைய அமைப்பு எதனால் அந்த நட்சத்திரத்தை ஜனனம் எடுக்கிறீங்க, அது சூரியனுடைய ஒரு அம்சம். அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது, அந்த நட்சத்திரம் இருக்கிற ராசி வந்து செவ்வாய். கேது, செவ்வாய், சூரியன் எல்லாமே எனர்ஜி சம்பந்தப்பட்டது. அப்போது அஸ்வினி நட்சத்திரத்தை பிறக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலுமே பொதுவாக அவங்க வாழ்க்கை பலன் எப்படி இருக்குது? திறமை, அறிவு, புத்தி. ஏன்னா அந்த நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது குதிரையுடைய ஒரு தலை. ஸோ குதிரையுடைய ஒரு தலைனா புத்தி, புத்தி, அறிவு, வேகம், விவேகம், ஆற்றல். சரியான வார்த்தை வந்து அஸ்வினிக்கு வந்து ஆற்றல் தான். ஆற்றல் மிக்க மனிதர்கள் அப்படின்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பொருந்துவாங்க. ஒரு வேகமாக ஒரு விஷயத்தை முடிக்கணும், பக்காவாக ஒரு விஷயத்தை சொன்னால் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கணும். அப்போது அந்த ஒரு அதிகாரத்தை கொடுத்தா அவங்க வந்து அந்த செயல்முறையில் செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய சிறந்த மனிதர்கள். ஆண் பெண் யாராக இருந்தாலுமே ஒரு தொழில், ஒரு வேலை, ஒரு பிஸ்னஸ், இல்லை ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிள் பொசிஷன், ஒரு கமாண்டிங் பொசிஷன் அதை கொடுத்தாங்கன்னா சூப்பராக அந்த வேலையை முடிச்சு கொடுக்குறது தான் அஸ்வினுடைய ப்ளஸ். அஸ்வினுடைய ப்ளஸ் எல்லாம் முதல்ல பார்த்துடலாம். ஒர்க்குக்கு வந்து சூப்பருங்க, வேலைக்கு வந்து பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு பாதம் அப்படின்னா பிரெயின், ஹெட்டு, பிளானிங். ஸோ ஒரு பிளான் படி ஒரு விஷயத்தை வந்து சூப்பராக பிளான் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு ஒரு கமாண்டிங் பொசிஷன், தலைமை பதவியை அனுபவிக்கிற அல்ல தலைமை பதவியை தாங்கக்கூடிய தகுதி உடையவர்கள் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம். பாதம் ரெண்டு, ஃபைனான்சியல் மேட்டர்ஸ், ஃபேமிலி ரிலேட்டடான decision making plus financial matters, அதுமாதிரி நல்ல கம்யூனிகேஷன், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு. அதே மாதிரி அஸ்வினி பாதம் ரெண்டு வந்து நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் அந்த அஸ்வினி பாதம் ரெண்டு கொடுத்துரும். அதே அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பாதம் மூணு, அதாவது அதிகமான சொத்து, சுக சேர்க்கைகள், வாகன வசதிகள், முன்னேற்றம், ட்ராவல், வேர்ல்டு வைட் ட்ராவல் பண்ணுறது, ட்ராவல் ஜாப் பண்ணுறது, இதெல்லாம் அந்த பாதம் மூணில் வந்து நிறைய பொருந்தும். அஸ்வினி நான்காவது பாதம், இது சூப்பரான ஒரு பொசிஷன் வந்து அஸ்வினி ஃபோர். அஸ்வினி ஃபோர் ஏன் அட்வான்டேஜ்னா, சப்போஸ் உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துட்றாங்க, இதான் அவங்களுடைய பொறுப்பு, இதை செய்தால் நாங்கள் இந்த கம்பெனியில் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பொசிஷன் தரோம் அப்படின்னு சொன்னால் அதை சிறப்பாக செஞ்சு முடியுது. ஒரு கமாண்ட் ரிசீவ் பண்ணி அதை பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் அஸ்வினி ஃபோர். அப்போ வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய விசேஷம் பார்த்திங்கன்னா, நிறைய ஆண்டு அந்த நட்சத்திரத்தை பிறந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், அவங்க என்ன துறையை சேர்ந்து போகிறாங்களோ அந்த துறையில் அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவாங்க, அதில் டவுட்டே இல்லை. சப்போஸ் பெண்கள் ஃபேமிலி ஆர் ப்ரொஃபஷன் எது எடுத்தாலுமே அதில் அவங்களுடைய ரோல் ஒரு லீட் ரோல் தான் வரும். அந்த பொறுப்பை சுமக்கிறதுலையும் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறதுலையும் அதை வந்து திறன்பட செஞ்சு முடிக்கிறதுலையுமே ஃபஸ்ட் கிளாஸான மைண்ட் செட் அது எல்லா இடத்துலையும் அந்த அப்ரிசியேஷன் கிடைக்கும். சரி, இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மைனஸை கொஞ்சம் பார்த்துடலாம். என்ன மைனஸ்? உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, நிறைய வந்து ஆற்றல், நான் ஏற்கனவே சொன்னேன் சரியான வார்த்தை வந்து அஸ்வினிக்கு வந்து ஆற்றல் தான். ஒரு ஆற்றல் மிக்க மனிதன், ஆண் அல்லது பெண், எல்லா முறையில் ஆக்ஷனில் அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து நிரூபித்து காட்டுறாங்க. நான் இதில் பெஸ்ட்டு, இந்த ஃபேமிலியை டேக் கேர் பண்ண சொன்னால் நான் பெஸ்ட்டாக பார்த்துக்கிறேன், சமைக்க சொன்னால் நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன், ஒரு ஒர்க்கை கொடுத்தா பெஸ்ட்டாக முடிக்கிறேன், ஒரு இடத்துல போய் ட்ராவல் பண்ணி இந்த வேலையை போய் ஒரு மீட் பண்ணி இந்த இந்த கன்சர்ன் முடிச்சாகணும், எஸ் கரெக்டாக பண்ணுறேன், பங்க்சுவலாக இருக்கணும், எஸ் நான் பண்ணுறேன், சின்சியராக இருக்கணும், எஸ் நான் முடிக்கிறேன், இப்படி எல்லாமே பெஸ்ட்டை பார்க்குற அஸ்வினிக்கு அந்த மைனஸ் அப்படின்னு வரும்போது என்ன வருது அப்படின்னா, அதே மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? மற்றவங்ககிட்ட இதே மாதிரி எனக்கு நான் இப்படி இருக்கல நீ அப்படி இரு, நான் அப்படி செஞ்சல நீ அப்படி செய், அப்போ என்னுடைய ஒரு வேகத்துக்கு நீ வேகத்துக்கு ஈடு கொடு, என்னுடைய விக விவேகமான சிந்தனைக்கு நீ விவேகமாக சிந்தி, நான் ஒரு பிளானை போட்டால் குறுக்கீடு செய்யாத. இதெல்லாம் அஸ்வினியுடைய மைனஸில் வருது. ஏன் மைனஸில் வருதுன்னா, எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை, எல்லா மனிதர்களும் ஒரே நட்சத்திரத்தில் பிறப்பதில்லை, இந்த வேறுபாடு இருக்குது. ஸோ அஸ்வினியோட ப்ளஸ்ஸு வந்து கொடுக்கும் வேலை, எடுக்கும் வேலை, செய்யும் முயற்சி, ஈடுபாடு, அறிவு, திறன், ஆற்றல், விவேகம், வேகம், இதெல்லாம் ப்ளஸ்ஸு. இப்போ மைனஸ் வரும்போது தன்னை சுற்றி இருக்கிற குடும்பம், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வேலை ஆட்கள், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரையும் நான் இப்படி இருக்கேன், கொஞ்சம் கூட உங்களாம் இதெல்லாம் வராதா அப்படின்னு எதிர்பார்த்து அதில் மன வேதனை அடையக்கூடிய ஒரு நட்சத்திரம் அஸ்வினி. இது ஒரு மைனஸ். அடுத்தது கோபம். இந்த கோபம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய காரக தோஷம் கொண்ட நட்சத்திரம் தான் அஸ்வினி. அடிப்படையில் அது எனர்ஜி, சூரியனாலே நெருப்பு, எனர்ஜி. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ராசி, டிஃபால்ட்டாகவே செவ்வாய் உணர்ச்சி பொங்குற ஒரு ராசி. அடுத்தது கேது. கேது வந்து ஞானக்காரகன்னு சொன்னாலும் கூட எவ்வளோ தூரம் ஒரு விஷயத்தை பொறுத்துக்க முடியறதுக்கு அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க வைக்கும். பட் அது பொறுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா வெடிக்கும்.